ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா நான் நிவின் கிட்ட பேசினாமா, அவன் சொல்கிறது எல்லாமே நீ நம்ப வேணாம், நீ இப்போ எக்ஸாம் எழுத காலேஜுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, நீங்கள் சொல்கிறதே நான் எப்படி நம்புறது, நிவின் வந்து என்கிட்ட சொல்லட்டும், அப்போ நான் காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, நீ படித்து கலெக்டர் ஆகணும்னுட்டு அம்மா எவ்வளோ ஆசையோடு இருக்காங்க, அம்மாவுடைய ஆசையை நீ தான் நிறைவேற்றணும். இதே கேட்டு யமுனா இருந்துட்டு, அக்கா அம்மாவுடைய ஆசையை மட்டும் நிறைவேற்றுங்கன்னு நீ சொல்றியே, ஆனால் என் மனசுலையும் ஒரு ஆசை இருக்கே, அந்த ஆசையை யாருக்கா நிறைவேற்றுவாங்க, அந்த ஆசையை நிறைவேற்ற உங்களால் முடியும், ஆனால் நீங்கள் அதை செய்வீங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி என்ன சொல்றதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.